மனிதர்களை ஆட்டி படைக்கின்ற ஆறு எதிர்மறை உணர்வுகள் இருக்கின்றன. அச்சம், கவலை, கோபம், துயரம், அவமானம், ஏக்கம். இந்த ஏக்கம் என்பது நேர்மறையாகவும் இருக்கலாம், எதிர்மறையாகவும் இருக்கலாம். நேர்மறையான ஏக்கம் என்பது ஒரு தாய் குழந்தைக்காக ஏங்குவது, அல்லது உறவுகளுக்கான ஏக்கம், நம் ஆன்மா கடவுளுக்காக ஏங்குவது. திருப்பாடல் எண்பத்தி நான்கு இரண்டு சொல்கிறது, என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. இது நேர்மறையான ஏக்கம். எதிர்மறையான ஏக்கம் பணத்துக்காக ஏங்குவது, உடல் இன்பத்திற்காக ஏங்குவது, மனிதர்களுக்காக ஏங்குவது, பாலியல் ஏக்கம், பதவி ஏக்கம், இவையெல்லாம் எதிர்மறையான ஏக்கங்கள். இவை மனிதரை ஆட்டி படைக்கின்றன. இயேசுவிடம் நேர்மறையான ஏக்கம் இருந்தது. அவர் கடவுளுக்காக ஏங்கினார், இறை ஆட்சிக்காக ஏங்கினார். லூக்கா நற்செய்தி பத்தொன்பது நாற்பத்தி ஒன்றில் நாம் வாசிக்கின்றோம், இயேசு எருசலேம் நகரை நெருங்கி வந்ததும் அதை பார்த்து அழுதார். இந்த நாளிலாவது அமைதிக்குரிய வழியை நீ அறிந்திருக்க கூடாதா என்று கூறினார். எருசலேமில் அமைதிக்காக இயேசு ஏங்கினார். இறையாட்சி மலர்வதற்காக இயேசு ஏங்கினார். இந்த உலகில் நட்பும் சமத்துவமும் நீதியும் மலர வேண்டும் என்று இயேசு விரும்பினார். அதற்காக ஏங்கினார். அது நல்ல ஏக்கம். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்வின் ஏக்கங்களை ஆய்வு செய்ய வேண்டும்.